வணக்கம் சொந்தங்களே, அன்னைஸ் கிச்சனிலிருந்து உங்கள் சசிரேகா சுந்தர். இன்றைக்கி நம்ம கிச்சனில் அரைக்கீரையை வச்சு ஒரு பொரியல் செஞ்சு காட்ட போகிறோம். ரொம்ப ஈஸி டிஷ் தான் இது. ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. இந்த வெயில் நாள் வந்துட்டு நம்ம அடிக்கடி கீரையை நம்ம சேர்த்துக்கிறது நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதுக்கு தேவையான பொருட்கள்லாம் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அரைக்கீரை நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்குறோம். மிளகு பூண்டு தட்டி வச்சுருக்கோம். இது வந்து நம்ம கீரையில் போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மிளகு உடம்புக்கு ரொம்ப நல்லது. தாளிக்கிறது கடுகு உளுத்தம் பருப்பு, காஞ்ச மிளகா, கடலை பருப்பு, வெங்காயம், கடைசியாக இறக்கும்போது தேங்காவை போட்டு நம்ம இறக்கணும். எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. அடுப்பு பற்ற வச்சாச்சு. நம்ம வந்து பாத்திரம் வச்சாச்சு. அதில் நம்ம கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றணும் தாளிக்கிறதுக்கு. எண்ணெய் காஞ்சிட்டு கடுகு தூள் போட்டுக்குவோம். கடுகு பொரியும் போதே கடலைப்பருப்பு போடுவோம். சும்மா ஒரு டீஸ்பூன் கடலை பருப்பு தான். இது வந்து டேஸ்ட்டுக்கு தான். காஞ்ச மிளகா போட்டுக்குவோம். வெங்காயத்தையும் போட்டுக்குவோம். வெங்காயம் வதங்கிட்டு இப்போ நம்ம கீரையை போட்டுக்குவோம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்குவோம். லேசாக தண்ணி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு தண்ணி ஊற்றி அதிலே வந்து கீரை ஸ்லோவில் வச்சு ஒரு 2 நிமிஷம் மூடி திறந்து 2 நிமிஷம் எடுத்து இப்போ திறந்துக்குவோம். கீரை நல்லா தண்ணி சுண்டி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இந்த பூண்டு மிளகு நசுக்கி வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்துக்குவோம். துருவி வச்சா தேங்காவும் போட்டுக்குவோம். நீங்கள் இதை வந்து சைட் டிஷ்ஷாகவும் வச்சுக்கலாம், சாதத்தில் போட்டு சாப்பிடலாம். நல்லா ஆரோக்கியமான டிஷ் இது. ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். அடிக்கடி வீட்டில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப ஆரோக்கியமான டிஷ் இது.
சரி, முடிஞ்சிச்சு. கேஸ் ஆஃப் பண்ண வேண்டியதுதான். நம்ம கிச்சனில் இன்றைக்கி ஒரு சத்தான ஆரோக்கியமான அரைக்கீரை பொரியல் செஞ்சு காட்டிட்டேன். இனிமேல் பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா ஆனுவல் லீவ் வரப்போகுது. நீங்கள் அடிக்கடி கீரை செஞ்சு கொடுங்க. அம்மாவும் நான் உங்களுக்கு எப்படி கூட்டு பண்ணுறது, எப்படி சாம்பாரில் நம்ம கீரை போட்டு வைக்கிறதுன்னு சொல்கிறதெல்லாம் நான் செஞ்சு காட்டுறேன். நானும் கீரையில் கிட்டத்தட்ட எனக்கு ஒரு 10 டிஷ் தெரியும் எனக்கு. நான் அம்மா அடிக்கடி செஞ்சு உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களுக்கு இந்த லீவுனால நிறைய கீரையை கொடுங்க. ஆரோக்கியமான அந்த கீரையை அடிக்கடி செய்யுங்க. எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். செஞ்சு பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய அன்னைஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.